ஒரு செயல், ஒரு காரியம். இந்த செயல் காரியம் நம்ம கையில் எடுத்துக்கிட்டது இது ஜெயிக்கணும். அது எந்த விஷயமா இருந்தாலும், அது தவமாக இருந்தாலும், ஒரு உலக வாழ்க்கை சம்மந்தப்பட்ட ஒரு வீடு கட்டுறதா இருந்தாலும், ஒரு கல்யாணமாக இருந்தாலும், ஒரு படிப்பாக இருந்தாலும், நமக்கு தெரிஞ்ச ஒரு வேலையை செஞ்சாலும் கூட இது வெற்றி அடையணும். அதுதான் நம்மளுடைய நோக்கம். இது வெற்றி அடையணும்னா நம்ம என்ன செய்யணும்?
திட்டமிடுதல். திட்டமிடுதல்.
சரி,
ஒரு ஆற்றல் சக்தி.
சரி, நம்மள்ட்ட சரியான திட்டமிடுதல் இருக்கு. திட்டமிடுதல் சரியா இருக்கு. நம்மள்ட்ட ஆற்றலும் இருக்கு,
செயல்படுத்துதல்,
செயல்படுத்துதலும் இருக்கு. நமஸ்காரம், உட்காரு. நமஸ்காரம். செயல்படுத்துதலும் இருக்கு, திட்டமிடுதல் இருக்கு, ஆற்றல் இருக்கு, செயல்படுத்துதல் இருக்கு,
சரியான காலம்.
சரியான சரியான
காலம், டைம் டைம்,
சரியான காலம் இருக்கு.
தீவிர முயற்சி.
கவனம்,
தீவிர முயற்சி.
தீவிர தீவிர முயற்சி.
முயற்சி.
சரி, வேற
வைராக்கியம், கவனம்,
வைராக்கியம், கவனம், வேற
ஜாக்கிரதை.
அதான் கவனம், ஜாக்கிரதை.
முழு மனதோடு செய். முழு மனதோடு செய்.
எங்க ஐயா இன்னைக்கு வரலையேன்னு பார்த்தேன், அங்க இருக்காங்க. முழு மனதோடு செய்வது. சரி, இது எல்லாமே இருக்கு, இது எல்லாமே இருக்கு. ஏன்னா நம்ம வைராக்கியம் இல்லாமல் அந்த காரியத்தை கையில் எடுக்கல. ஏன்னா ஒரு வைராக்கியம் அந்த காரியத்தை குறித்து இருந்ததுனால தான் அதை நம்ம கையில் எடுக்க முடிந்தது. உண்மைதான் இல்ல? எப்படியாவது வீடு கட்டி முடிச்சிட முடியும் நம்மளால என்றது வைராக்கியம் முன்னாடியே வந்துருச்சு. வந்ததுனால அந்த வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படியாவது கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், கடனை உடனே வாங்கியாவது பண்ணி வச்சிடலாம், வைராக்கியம் வந்துருச்சு, அதை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இல்லை, எப்படியாவது படிக்க வச்சிடலாம், எப்படியாவது படிச்சிருவோம், எப்படியாவது பாஸ் பண்ணிடுவோம், இதெல்லாமே உள்ள வைராக்கியமா வந்துருச்சு. திட்டமிடுதலும் இருக்கு.
வேற
இதெல்லாம் இருந்தாலும் ஐயா, இதுக்கு என்னென்ன காரியம் காரணம் ரெண்டுத்தையும் புரிஞ்சுட்டு எல்லாம் சேர்ந்து ஒத்துழைக்கணும் ஐயா. எல்லா சிந்தனையும் சேர்ந்து இது எல்லா பிளானிங் இருந்தாலும் இதெல்லாம் எதுக்கு நடக்குதுன்னு பின் காரணத்தை புரிஞ்சு எல்லாம் ஒத்துழைச்சு செஞ்சாதான் அந்த வேலை நடக்கும்.
இது எல்லாமே ஒத்துழைக்குது உங்களுக்கு.
எல்லாம் ஒத்துழைக்கும்.
இறை பேராற்றலுடைய கருணையும் அருளும்.
அதுவும் இருக்கு,
காலம் என்ன?
அதுவும் இருக்கு.
புரிதல்,
இருக்கு. இருந்ததுனாலதான் நீங்க இவ்வளவுத்தையும் எடுக்கிறீங்க கையில.
உணர்வு,
ஆத்மார்த்தமா செய்யணும் ஐயா. ஆத்மா.
அது செய்றீங்க,
சரணாகதியா செய்யணும்.
கரெக்டு, சரி, அதுவும் செய்றீங்க. இதுல ஒரு சின்னதா ஒரு நுட்பம் இருக்கு. ஏன் அப்படின்னா, நல்ல நிலையை அடைந்தவர்கள், விஸ்வாமித்திரர்கள் தான் திரும்ப அடைந்தவர்கள் திரும்ப எங்க வந்தாங்க? கீழே வந்துட்டாங்க. கீழே வந்துட்டாங்க. அங்க ஒரு சின்ன நுட்பம் இருக்கு. சரி, அவரை விட்டுருவோமே, அவர் மேலே போயிட்டு கீழே வந்தார், நம்ம என்ன மேலே போலையே, அது ஒன்று இருக்குல்ல. அப்ப என்ன வேணும், எதை பிடிக்கணும், ஏதோ ஒரு இடத்துல நம்ம தள்ளி நிற்கிறோம். இவ்வளவும் இருக்கு. இப்போ இங்க உள்ள இத்தனை பேர்கிட்டையும் வைராக்கியம் இல்லாமல் இங்க வந்தீங்களா? கிடையாது. காரண காரியம் இல்லாமல் சித்தத்தை பெற்றீர்களா? இல்லை, வாங்கியிருக்கீங்க. காரண காரியம் உண்டு இல்லை, மோட்சம்னு ஒன்று இருக்கு, எல்லாமே இருக்கு உங்கள்கிட்ட. திட்டமிடுதல் இல்லாமல் செய்கிறீங்களா? இருக்கு. எங்க 10 நாள் ஜபம் வைப்பாங்க, போவோம். இல்லை எங்க தொடர் ஜபம் வைப்பாங்க, 2 நாளாவது எங்க ஜபம் வைப்பாங்க, ஒரு திட்டமிடுதல். இல்லை நம்ம எங்கேயாவது ஒதுங்கி போய் ஜபம் பண்ணுவோம், தியானம் பண்ணுவோம். இல்லை வடகரைக்காவது போய் ஒரு வாரம் இருந்து தியானம் பண்ணுவோம். அப்போ ஒரு திட்டமிடுதல் உங்கள்கிட்ட இருக்கு. அப்ப எங்க இது இது இல்லை, நாம தள்ளி நிற்கிறோம்.
புரிதல் இல்லாம இல்லையா? புரிதல் இல்லாம இல்லையா?
இல்லையே, புரிதல் இல்லைன்னா வைராக்கியமே வராது நமக்கு. அது இருந்ததுனாலதான் உங்களுக்கு வைராக்கியம் வந்தது, திட்டமிடுதல் வந்தது, அதுக்குள்ளே பயணிக்க ஆரம்பிச்சிங்க. விடாமுயற்சியா, விடா முயற்சியா சொன்னீங்க, விடாமுயற்சி அதுவும் இருக்கு, விடாமுயற்சி இருக்கு.
இறையருள் இல்லாத, இறையருள் இல்லாத.
இறையருள், இறையருள் இருக்கே. சாமியினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல், அவருடைய கருணை இல்லாமல், அவருடைய கடாட்சம் இல்லாமல் இந்த வித்தையை யாரும் வாங்க முடியாது. யார் ஒருவர் இந்த சித்த வித்தையை பெற்றார்களோ அப்பொழுதே அவங்க மேல யார் பார்வை வந்துருச்சு? சாமியினுடைய பார்வை முழுவதுமாக. அவர் வேணா சொல்லலாம், நான் உன்னை கவனிக்க மாட்டேன், நீ இப்படி இருந்தா இல்லைன்னா நான் கவனிக்க மாட்டேன்னு அவர் சொல்லலாம். தகப்பன் அவருக்கு இப்படி சொல்றதுக்கும் உரிமை இருக்கு, அப்படி சொல்றதுக்கும் உரிமை இருக்கு. அப்படி இருந்தாதான் அவர் தகப்பன். நான் இப்படிதான் இருப்பேன் அப்படின்னா அது இல்லையா? அதனால அவர் அவரை எப்படி வேணாலும் மாத்திக்கலாம்.
அவருக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. அவர் அவரை எப்படி வேணாலும் மாற்றிக்கொள்ளலாம், நம்மளை எப்படி வேணாலும் அவர் பார்க்கலாம், அவருக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு. நாம எங்க தள்ளி நிக்கிறோம், எங்க விலகி போறோம்,
கவனம் இல்லாதனால.
இந்த செயலையோ எந்த செயலையோ நான் செய்கிறேன்ற பாவனை இல்லாம செய்யணும்.
அதெல்லாமே நீங்க செய்றீங்க. அதனால நான் விஸ்வாமித்திரரை பிடிச்சேன். ஏன்னா ஜெயிச்சிட்டார், ஜெயிச்சவர் தான் கீழே வந்தார். அப்ப நீங்க சொல்ற மாதிரி இது நான் இல்லை நீ தான்றனாலதான் அவர் அந்த தூரத்துக்கே போனார். ஆனா பாருங்க, ஏதோ ஒண்ணு நடந்தது, அவர் கீழே வந்துட்டார். அந்த ஒண்ணு நமக்கு தினம் தினம் நடந்துட்டு இருக்கு.
பொறுமை.
ஆசை.
சலித்து கொள்வது,
ஆசை.
அகங்காரம். அகங்காரம்.
சலித்து பின்வாங்குது, சலிப்படைந்து உணர்ச்சிக்கு
அங்க உணர்வு இல்லை, இல்லை உணர்வு இல்லை, அதனால உணர்வு இல்லை அங்க.
அவருக்கு.
ஆமா, அந்த இடத்துல உணர்வு இல்லாதனால தான் அவரு உணர்ச்சி.
சரி
அங்கேயே லைட் இல்லாம சரணமாயிடுறாரு. அங்கேயே லைட்ஸ் இல்லாம சரணமாயிடுறாரு.
சரி, இப்ப எப்படி வருவோமா? இப்ப நீங்க எல்லாரும் என்ன செய்றீங்க? முயற்சி செய்றீங்களா, பயிற்சி செய்றீங்களா?
பயிற்சி.
கரெக்டா சொல்லுங்க, முயற்சியா பயிற்சியா?
முயற்சி முயற்சி தான்.
பயிற்சி, பயிற்சியிலிருந்து முயற்சி செய்யறாங்க.
என்ன இன்னைக்கு ஒரு குரல் சவுண்டா வருது? சமாதிக்கு இடம் கொடுக்க போறாங்கன்னு தெரிஞ்ச உடனே வந்து உட்காந்துட்டாங்க அம்மா. இவ்வளவு நாள் ஆளை காணோம். ஆமா, காலையில போட்ட போர்ல ஓடி வந்தாச்சு. அப்ப நீங்க எல்லாரும் ஐயா சொன்னாரு முயற்சி செய்து பயிற்சி செய்யறோம்னாரு. நான் சொல்றேன், நீங்க முயற்சி மட்டும்தான் செய்யறீங்க. நீங்க என்ன செய்றீங்க? முயற்சி. நீங்க தொடர் முயற்சியில இருந்துகிட்டே இருக்கீங்க. அப்ப என்ன, நீங்க பயிற்சி செய்யலை. 10 நாள் கிளாஸையும் வேஸ்ட் பண்ணிட்டாரு. இன்னும் வரல, நீங்க பயிற்சிக்கு வரல, முயற்சியில தான் இருக்கீங்க. இந்த முயற்சி பயிற்சியா மாறணும். ஒண்ணு இன்னொன்னா கன்வெர்ட் ஆகணும். ஒரு பொருள், ஒரு தன்மை, ஒரு உணர்வு, ஒரு சிந்தனை, ஒரு எண்ணம் வேறொன்றாக மாறணும். அப்ப அதுக்கு தொடர்ந்து முயற்சி செய்யணும். கரெக்டு, அது தொடர்ந்து முயற்சி செய்யணும். சரி, தொடர்ந்து முயற்சியே செய்து கொண்டிருந்தால் பயிற்சி எப்ப செய்யறது? தொடர்ந்து முயற்சியே செஞ்சுக்கிட்டு இருந்தா நமஸ்காரம் உள்ள வாங்க, இப்படி வாங்க, இங்கிட்டு வாங்க. தொடர்ந்து முயற்சியே செய்துட்டு இருந்தா பயிற்சி எப்ப செய்யறது?
மனம் ஒடுங்கி பயிற்சியில் ஆரம்பிப்போம். மனம் ஒடுங்கி பயிற்சியில் ஆரம்பிப்போம்.
கரெக்ட், கரெக்டியா? பயிற்சி எப்ப ஸ்டார்ட் ஆகுது தெரியுமா?
ஒடுங்கும் போது, மனம் ஒடுங்கும் போது
எப்பொழுது மனம் முழுமையாக உங்களுக்குள் ஒடுங்கி அது அந்த அதனுடைய அகங்காரத்தை விற்று, மனம் அதனுடைய அகங்காரத்தை விடும் பொழுதுதான் நாம் நான் என்று சொல்லக்கூடிய அது தானா விலகும்.
விலகுது.
அதுவரை நாம் நான் என்பதை பிடித்து கொண்டேதான் இருப்போம். நாம் நான் நான் என்பதை விட வேண்டும் என்றால் மனம் அதனுடைய அகங்காரத்தை விட்டு ஒடுங்கி, அந்த ஒடுங்கின்ற இடத்துல இருந்து என்ன ஆரம்பிக்குது? பயிற்சி ஆரம்பிக்கும்.
இப்போ தன்னை நம்ம மறக்கிறோம், அங்க மறக்கிறோம், மாறிடுது, ஒடுங்கிடுது.
ஆமா, ஏன்னா அது அதுவா மாறிடுதுல்ல. சரியா? இப்ப பாருங்க, சரி வாங்கம்மா, அதுக்கு என்ன செய்யறது? அதுக்கு என்ன செய்யறது?
அது நிஷ்டை நீடிச்சாதான் நடக்குது. நிஷ்டை நீடிச்சாதான் நடக்குது. நீங்க சொல்ற கன்வர்ஷன் வந்து நிஷ்டை 20 மினிட்ஸ்லாம் பத்தாது. ரொம்ப நேரம் நிஷ்டை பண்ணா அது அந்த அகங்காரத்தை விட்டு போகுது, உள்ள போகுது.
போகுது. இப்போ அம்மாவினுடைய கூற்று பிரகாரம் ஒரு ஜபத்தினுடைய கணக்கு 1 மணி நேரம் என்றால், இப்போ நிஷ்டையை நீட்டித்து செய்ய வேண்டும் என்றால் ஒரு 10 நிமிஷம் நம்ம ஜபம் பண்ணுறோம், அங்கிட்டு ஒரு 50 நிமிஷம் நம்ம நிஷ்டை பண்ணுறோம், ஒரு 10 நிமிஷம் ஜபம் பண்ணுறோம், வெளியில் வாரோம். இது ஒரு ஜபத்தினுடைய ஒரு அளவு. சரியா? இப்போ இது அது அப்போ நமக்கு தொடர்ந்து நடக்குதா?
ஒரு ஜபத்துக்கும் மறு ஜபத்துக்கும் அந்த அனுபவத்தை எடுத்து போகணும்.
இல்லை, அது அந்த அளவு நீங்க சொன்னீங்க இல்லையா, அது பிரகாரம் போனா தான் இந்த ஊர்துகதி ஆகி அந்த அடுத்த ஸ்டேஜ் போகுது.
அது இது ஒரு ஜபத்தில். இப்போ ஒரு ஜபம் முடிச்சிட்டீங்க, முடிச்சு சின்ன ரெஸ்ட்டுக்கு வந்துட்டீங்க. சரியா? இப்போ அடுத்து ஒரு ஜபம் திரும்ப ஒரு 4 மணி நேரமோ 5 மணி நேரமோ கழிச்சு ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. அதே நிலைமை இங்கே வருதா? அதே உணர்வு வருதா?
அதாவது மறுபடியும் அந்த கதாகதம் பண்ணி தான் மனம் ஒடுங்கி நிஷ்டைக்கு போவோம்.
ஏன் வர மாட்டேங்குது?
அது இன்னும் பர்மனெண்ட் ஆகலை, ஊர்துகதி பர்மனெண்ட் ஆகலை.
அந்த பர்மனன்ட் ஆகிறதுக்கு என்ன செய்யணும்?
அங்க பயிற்சி தீவிரம், பயிற்சி தீவிரம் வேணும், பயிற்சி தீவிரம் வேணும்.
பயிற்சி தீவிரமாகணும்னா என்ன செய்யணும்?
நல்லா
கண்டினியூஸாக.
கண்டினியூவா செய்யணும்னா என்ன செய்யணும்?
நல்லா உள்ள ஓதணும்.
அதே சிந்தனையோட இருக்கணும்.
நல்லா ஊதுறதுனாலதான் நீங்க இவ்வளவு நடக்குது உங்களுக்கு.
இருக்குது.
ஆமா, நீங்க அதை மறந்துடக்கூடாது. நல்லா நீங்க மூச்சு பயிற்சி செய்யறதுனால, உள்ள ஏத்தி இறக்குறதுனால, நிஷ்டை பண்றதுனாலதான் இவ்வளவு மாற்றங்களும் உங்களுக்கு நடக்குது.
கவனம் வேணும், அங்க கவனம் வேணும்,
கண்டினியூவா செய்யணும்னா என்ன செய்யணும்?
நல்லா கவனம்.
சதா பிராணாயாமம்.
சதா சதா
சதா பிராணாயம்னா என்ன?
எழுந்துக்காம.
எடை இல்லாம செய்யணும்.
பிராண
இடைவிடாமல் செய்வதுனா, இடைவிடாமல் செய்வதுனா
ஜீவனை உணர்ந்த நிலையில்.
இடைவிடாம நம்ம ஜபம் செஞ்சீங்க.
அதுதான் இடைவிடாமல் ஜெபம்
நிஷ்டை செய்யணும்.
அசோக் ரிசல்ட் வந்துருச்சு, ஆனா எப்படின்னு தெரியல இல்லையா? இங்கே சித்த வித்தியார்த்திகள் தவம் செய்பவர்கள் செய்யக்கூடாத ஒரு வேலை உண்டு. செய்யக்கூடாத ஒரு வேலை உண்டு.
கூடாது வேற.
என்னது? என்ன செய்யக்கூடாது?
தவம் முடிச்சவன் தூங்கக்கூடாது. தவம் முடிச்சவன் தூங்கக்கூடாது.
தாத்தா நானே தூங்குறேன், நான் தான் சொல்லிக்கிட்டேன். ஆமா, அது நான் உண்மையை ஒத்துக்குவேன், நான் பொய் சொல்ல மாட்டேன். என்ன செய்யக்கூடாது?
உணவு நிறைய சாப்பிடக்கூடாது. உணவு நிறைய எடுக்கக்கூடாது.
அதெல்லாம் விடுங்க, சாப்பாடெல்லாம் விடுங்க. ஆமா, அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. ஆமா.
உணர்வுல நிறைய வெளில போகுது, உணர்வுல நிறைய வெளியே போகுது இல்லை.
ம்
சந்தோஷப்படுறது, துக்கப்படுறது, கோவம்
அங்க விழிப்பு நிலை வேணும். விழிப்பு நிலை வேணும்.
நிறைய விரைய மாட்டேங்குது. நல்லா போறோம் தான், நல்லா தான் போறோம். அப்புறம் திருப்பி கீழே வர்ற டைம்ல சங்கடம் ஆயிட்டு நிறைய வேஸ்ட் ஆயிடுது.
உங்களுடைய தொடர் முயற்சி சிறந்த பயிற்சியாக ஆவதற்கு நீங்க சிறந்த சித்த வித்தியார்த்தி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க எல்லாருமே சிறந்த சித்த வித்தியார்த்தி. ஏன்னா நீங்க ஓரளவுக்கு எல்லாத்தையும் ஃபாலோ பண்றீங்க. ஒரு நாளைக்கு 2 நேரம் ஜெபம் பண்றீங்க, முடிஞ்சவங்க 3 நேரம் ஜெபம் பண்றீங்க. அதனால நீங்க ஒரு சிறந்த சித்த வித்தியார்த்தி, அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் ஒரே ஒரு விஷயம், கால விரயம் செய்ய
கூடாது.
என்ன செய்யக்கூடாது?
கால
கால விரயம் செய்யக்கூடாது. இது என்னடா சொல்றாரு இவர், கால விரயம் செய்யக்கூடாது அப்படின்னா, காலையில் அதிகாலையில் நீங்கள் ஜெபம் பண்றீங்க, 5:20க்கு முடிக்கிறீங்க, இல்லை 6 மணிக்கு முடிக்கிறீங்க. நீங்கள் ஒரு வேலையில் இருக்கீங்க, அதை முடித்த உடனே நீங்கள் அடுத்த ஒரு 8-9 மணிக்கு நீங்கள் அந்த அலுவலகத்தையோ விஷயத்தையோ நீங்கள் போயிடுறீங்க. அது உங்களுடைய உலக வாழ்க்கைக்கான காரண காரியத்துக்கான வேலை, அதை நீங்கள் செய்கிறீங்க. அந்த வேலையை நீங்கள் அங்கே செஞ்சுட்டு தான் இருக்கணும். அது ஒரு 5 மணிக்கு முடியுது. திரும்ப நீங்கள் வீட்டுக்கு வாரீங்க. 5லேருந்து 6, 7, 8, 9, 9, 10 மணிக்கு நீங்கள் தூங்குற ஆளாக இருந்தால் 4 மணி நேரம் டைம் இருக்குது. சரியா? நான் சொல்கிறது புரியுதா உங்களுக்கு? இந்த 4 மணி நேரத்தை நீங்கள் எப்படி வித்தைக்காக பயன்படுத்த போறீங்கன்ற இப்போ முதல்ல வருது, திட்டமிடுதல்ல இருந்து வருது.
அந்த உணர்வு
இப்போ இந்த 4 மணி நேரத்தை நீங்க தனியா வெளியில போய் ஒரு நிலையத்திலேயோ ஒரு காட்டுலேயோ இல்லை வேற ஏதாவது ஒரு மடத்துலையோ போய் செய்ய போறதில்ல, வீட்டிலேயே தான் செய்ய போறீங்க. அப்ப வீட்டிலேயே செய்யும் பொழுது இந்த கால விரயத்தை எப்படி தவிர்ப்பது, காலத்தை எப்படி நாம் சித்த வித்தைக்குள் பயன்படுத்துவது, எப்படி தவத்திற்கு பயன்படுத்துவது, இந்த சிந்தனை நமக்கு மிக குறைவாக இருக்கு. எந்த தவவாதி காலத்தை விரயம் செய்கிறானோ அவன் ஞானமடைவதற்கு நீண்ட காலம் எடுக்கும். காலத்தின் அருமை தெரியாதவனுக்கு ஞானத்தின் அருமை தெரியாது. காலத்தை நாம் என்ன செய்யக்கூடாது, உதாசீனப்படுத்தக்கூடாது. இது வந்து தவத்தினுடைய ரொம்ப முக்கியமான இடம். காலத்தை விரயம் பண்ணக்கூடாது. ஆமா, இங்க இருக்கிறவங்கள யாரு அதிகமா காலத்தை விரயம் பண்றா? நான் ஒரு ஆள் தான் பேசிக்கிட்டே இருக்கேன். பாருங்க, நீங்க எல்லாம் அந்த பக்கம் ஜெயிக்கிற இடத்துல இருக்கீங்க, நான் ஒரு ஆள் மட்டும்தான் இங்க தோக்குற இடத்துல நின்றுட்டு இருக்கேன். இதுதான் உண்மையும் கூட, நான் பொய் சொல்லலை.
அதாவது நீங்க அந்த நிலையை அடைஞ்சு அதுக்கப்புறம் நீங்க இப்ப பயிற்சி
எதுவா இருந்தாலும் ஒருத்தர் வந்து அந்த நிலையை அடைஞ்சிட்டா அதோட அந்த வேலை முடியலைன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேனா இல்லையா? இல்லை, அப்படி நினைச்சிருந்தா பரமஹம்சர் வந்து இவ்வளவு வேலை பார்த்துருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. நான் ஞானி ஆயிட்டேன், அவர் ஒதுங்கி போல, உலகத்துக்கு தானே திரும்ப வந்தாரு இல்லையா? அப்ப எவ்வளவு கால விரயம் ஆயிருக்கு இல்லையா? ஆனா ஒரு பொருட்டு இருக்கு, ஒரு பொறுப்பும் இருக்கு. எதன் நிமித்தம் இதை செய்கிறோம்ன்ற ஒரு பொறுப்பு இருக்கு. அதனால அது தோஷத்துல வரல, அதை வந்து அந்த வித்தையை வச்சே சரி பண்ணிக்கிறேன்னாரு, சரி பண்ணிட்டாரு, நம்மளையும் சரி பண்ண வச்சுக்கிட்டு இருக்காரு, அது நடந்துகிட்டு இருக்கு, இல்லைன்னு இல்லை. ஆனால் நாம அவரு சொன்ன கூற்று பிரகாரமே 2 நேரம் ஜெபம் பண்ணாலும் 3 நேரம் ஜெபம் பண்ணாலும் இடைப்பட்ட கால விரயங்களை நாம் என்ன செய்யணும், தவிர்க்கணும்னு சொல்றோம்.
செய்யுங்க.
இதுக்கு உட்படுத்தணும், ஆட்படுத்தணும். அப்பதான் நீங்க இந்த தொடர் முயற்சி பயிற்சியா மாறும்.
அப்போ நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உட்காரணும், தவத்தை கூட்டணும்.
ஆமா
நீங்க சொன்னீங்க, அதாவது பிரேயர்ல உட்காரலனாலும் அந்த சின்ன சின்ன டெக்னிக்ஸ், யோக நிஷ்டை ரொம்ப ஃபாலோ பண்ண.
ஆமா, ஃபாலோ பண்ணணும். அதுதான் நம்ம அந்த 10 நாள்ல கொடுத்தது. ஃபோன் போட்டு பரந்தாமே ஃப்ரீயா இருக்கேன் ஜெபம் பண்ண வரையான் தான் கூப்பிடணும். யார? பரந்தாமனை. அப்படித்தான் நம்ம கூப்பிடணும். எப்பா ஒரு 1 மணி நேரம் ஃப்ரீயா இருக்கேன், என்ன செய்யற? நான் இந்த வந்துட்டேன்னு அவர் அங்கிருந்து வருவார், அதுலயே 1 மணி நேரம் முடிஞ்சிடும்.
நாம ஒருத்தரை வித்தியார்த்திகள் இன்னொரு வித்தியார்த்தியை கூப்பிடுறோம் அப்படின்னா, எனக்கு நேரம் இருக்கு, நீங்க ஜெபிக்க வாரீங்களா? ஒரு 10 தடவை கூப்பிட்டு பாருங்க. 11வது தடவை உங்க போனை எடுக்கவே மாட்டாங்க, உறுதியா எடுக்க மாட்டாங்க. உங்க நன்மைக்கு தான் சொல்றேன். நீங்க ஒவ்வொருத்தரும் இதை செய்யுங்க. யாருக்கு அழைத்தாலும் நான் ஃப்ரீயா இருக்கேன், நீ ஜெபம் பண்றதுக்கு வர்றியா, வா என் வீட்டுக்கு வா, இல்லை நான் உன் வீட்டுக்கு வர்றேன், ஜெபம் பண்ணுவோம் 2 பேரும், இன்னும் 2 பேரை கூட கூட்டிட்டு வா, நம்ம வித்தை செய்வோம். வரலையா அடுத்து நீங்களா என்ன செஞ்சிடணும், தயாராயிரணும், தனியா போர் செய்ய ஆரம்பிச்சிடணும்.
உட்காந்துடணும்.
காலம் வந்து ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். அந்த காலம் தான் இன்னைக்கு வந்து ஞானபிதாவை வந்து சமாதிக்குள்ள கொண்டு போய் இருக்க வச்சிருக்கு. அப்ப காலம் மிக வலிமை வாய்ந்தது. 2 தடவை சமாதி ஆகிறாரு, திரும்ப வந்துடுறாரு. 3வது தடவை வந்திருக்கலாம். ஆனா அந்த காலத்தின் பொருட்டு அவர் என்ன செஞ்சிட்டாரு, இது ஃபைனல், நீ அடுத்து வேற பார்ப்போம்
ஏகாந்த வாசத்துக்கு, ஏகாந்த வாசத்துக்கு.
போயிட்டார். அப்ப காலம் தான் அதை நிர்ணயம் பண்ணுது. அந்த காலத்தை பிடிக்கக்கூடிய ரகசியம் சூட்சமம் காலத்தை விரயம் செய்யாமல் இருப்பது. நீங்க ஏதோ ஒண்ண மதிக்கிறீங்களோ அது உங்களுக்கு இந்த உலகத்திலேயே மதிக்க முடியாத பெரும் மதிப்புக்குரிய விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுக்கும். நீங்க அதை உதாசீனப்படுத்துனீங்க அப்படின்னா அது இருக்கிற ஜீவராசிலேயே உங்களை கீழ்நிலை ஜீவராசியா இந்த உலகத்துக்கு காட்டும். அது வந்து காலத்தினுடைய ஆற்றலா தான் இங்க இருக்கு. அதுதான் நீங்க முதல் ஆற்றல் வேணும்னு சொன்னீங்கல்ல, அது காலத்தினுடைய ஆற்றலா தான் இருக்கு. காலம் கருதி இருப்பர் ஞானத்தால், காலம் கருதி தான் இருக்கிறாங்க. என்னதான் ஞானி ஆனாலும் அந்த காலம் வருதா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இந்த காலம் வந்தா தான் அது ஜெயிக்கும். நான் சொன்னா ஜெயிக்கும்னு யாரும் சொல்லல. ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாங்க, இது நடக்குமா, போய் 6 மாசம் கழிச்சு வாடா. ஏன் அவ்வளவு பெரிய ஞானி நடக்கும் போடான்னு சொல்லியிருக்கலாம்ல, இல்ல நாளைக்கே நடக்கும்னு சொல்லியிருக்கலாம்ல, ஏன் 6 மாசம் கழிச்சு வான்னு சொல்லி அனுப்பி விடுறாரு? அவருக்கு அந்த காலம் தெரியுது.
தெரிஞ்சு கழிச்சிட்டாரு.
6 மாசம் கழிச்சுதான் இவனுக்கு அது நடக்கும், அவனுடைய காலம் அதைத்தான் சொல்லுது, அதனால 6 மாசம் கழிச்சு வா.
அது வரைக்கும் இருக்கிற பயிற்சியில இருந்துட்டு வா.
ஆமா,
நீ சும்மா இருந்துட்டுலாம் வந்தோன்னா உனக்கு கிடைக்காது.
கிடைக்காது. அதனால தவம் செய்பவர்கள், சித்த வித்தியார்த்திகள் காலத்தை விரயம் செய்ய கூடாது. அப்ப பொழுதன்னைக்கு இப்படியே உட்கார்ந்துருந்தா மற்ற வேலையெல்லாம் யார் பார்க்கறது?
இல்லை, அவருக்கு தான் குடும்பம் இல்லை, நமக்குமா இல்லை. அவருக்கு குடும்பம் இல்லாம நம்மளெல்லாம் குடும்பத்தோட வர சொல்லிட்டார். வர சொல்லிட்டு இந்த டேர்ம்ஸ் எல்லாம் வைக்கிறார். இப்ப சிக்கல் பார்த்தீங்கன்னா நமக்கு தான் இல்லையா? ஆ
இல்லை, ஒரு அளவு நம்ம எடுத்துப்போம் இல்லையா?
ஆ
இப்போ ஒரு நாலு புறாவும் உட்கார போகிறது கிடையாது.
ஆ
நமக்குன்னு ஒரு வேலை இருக்கும், அந்த வேலையை முடிச்சுட்டு
ரிசல்ட்டை சொல்லிட்டார். ஒரு நாள் பூரா உட்கார மாட்டோம்ன்றதை சொல்லிட்டார் ஐயா.
அந்த ஒரு காலம் நமக்குன்னு இருக்குது இல்லை, மிச்ச பேலன்ஸ் நேரம், அந்த நேரத்தை வீணடிக்காம அதில் உட்கார
கரெக்ட்.
அதனால சதா காலமும்
நமக்கான தேவை அந்த நேரத்தை பொறுத்து மிச்ச நேரங்களை அதற்கென்று பயன்படுத்துதல். வள்ளுவர் வந்து நூல் நூர்த்து தறி நெய்கிறாரு. என்ன அது அவருடைய வேலை. சந்தையில போய் விற்கிறாரு, குடும்பத்துக்கான தேவை. பருப்பு வாங்கிட்டு வர்றாரு, அரிசி வாங்கிட்டு வர்றாரு. ஏன்னா அங்கே ஒரு ஜீவன் இருக்கு, இன்னொரு 2 ஜீவன் வரும். இது வந்து குடும்பத்துக்கான கடமை, சிறப்பாக செய்கிறாரு. அது முடிஞ்சோடனே என்ன செய்வாரு? அவ்வளவுதான். அப்ப இந்த காலம் அவரை பார்க்குது, என்ன செய்யறான் அவன்? குடும்பத்துக்கு தேவையானதை செய்யறான், என்னைய பயன்படுத்தினான், கரெக்டா பயன்படுத்திட்டான். ஒரு 6 மணி நேரம் குடும்பத்துக்காக என்னை பயன்படுத்தியிருக்கான். காலம் பார்க்குது, ரொம்ப சந்தோஷப்படுது. சரி, இன்னொரு 6 மணி நேரம் என்ன செய்யறான்?
இருக்கிற
தவத்துல உக்காந்தாச்சு. சரி, மிச்ச நேரம் ஓய்வு, உறக்கம், உண்ணுதல், இப்படியான விஷயங்களுக்கு பயன்படுத்து. அப்ப என்னை எந்த இடத்துலையும் இந்த ஜீவன் வேஸ்ட் பண்ணல. காலம் என்று சொல்லக்கூடிய என்னுடைய ஆற்றலை இவன் எந்த இடத்துலையும் விரயம் பண்ணல, உதாசீனப்படுத்தல, எனக்கான மரியாதையை கொடுத்துக்கிட்டே இருந்திருக்கான். அதனால மிக சிறந்த மனிதனாக, தவவாதியாக வர முடிஞ்சது. இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. காலத்தை விரயம் செய்யக்கூடாது. ஆமா, நீங்க என்ன செய்யறீங்க, எதுக்காக செய்யறீங்கன்றத காலம் பார்த்துக்கிட்டே இருக்கு. ஆமா, ஒரு சர்வீஸ் பண்றீங்க, சேவை பண்றீங்க, நீங்க வடகரை போறோம், 3 நாள் அங்க ஸ்பெண்ட் பண்றோம், ஜெபம் பண்றோம், பண்ணல. ஆனா எதன் குறித்து எதை குறித்து அங்க இருக்கன்றத காலத்துக்கு தெரியும். அது தோஷம் கிடையாது. நல்லா கேட்டுக்கங்க, அது தோஷம் கிடையாது. ஏன்னா அது ஒருவரால் நியமிக்கப்பட்டு இத்தனை ஆயிரம் பேர் கூடி ஒரு நிகழ்வு நடக்குதுன்னும் போது அது காலத்தின் கட்டளை. காலம் அதை செய்ய வைக்குது, நிர்ணயம் பண்ணிது, காலமே அதை உருவாக்குது. அப்ப அது தோஷம் கிடையாது. ஆனா நமக்குன்னு தனியா கொடுக்கப்பட்ட நாட்கள், அது வாரமோ மாதமோ வருஷமோ இல்லை நம்மளுடைய அந்த சமாதியாகக்கூடிய நாட்கள் வரையுமே அது நமக்கு கொடுக்கப்பட்ட நாட்கள். அதுல இருக்கக்கூடிய அந்த காலத்தை நேரத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, விரயம் பண்ணக்கூடாது. சரியா? இதை நுட்பமா மனசுல வச்சுக்கோங்க.
ஆமாம், அப்புறம் நீங்கள் வந்து ஜபம் முடிச்சுட்டு சத்தினி சீக்கிரம் போட்டு எங்களை அனுப்பிடணும், காலத்தை நீங்களும் விரயம் பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. ஆமாம், அது என்னுடைய கடமை, இது மனமே உன்னுடைய கடமை. அது நீங்கள் இருந்து தான் ஆகணும், சாப்பிட்டு தான் ஆகணும், போய் தான் ஆகணும். அதை தாண்டி நீங்கள் இந்த வாசலை தாண்டி போறீங்களா, அந்த ஒவ்வொரு நொடியும் நீங்கள் என்ன செய்ய போறீங்கன்றதை நீங்கள் தான் தீர்மானிச்சுக்கணும். சரியா? ஆமாம், இன்றைக்கு நிஷ்டை வகுப்பு இதுதான். நானும் காலத்தை வேஸ்ட் பண்ண விரும்பலை. ஆமாம், சரி.